முத்து பேசாமல் இருக்கிறது மீனாவுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எப்படியாவது இன்றைக்கி அவரை பேச வச்சிடணும். அதுக்காக அவருக்கு பிடிச்ச மாதிரி மீனா நேராக கடைக்கு போயிட்டு சிக்கன் வாங்கிட்டு வந்து சமைக்கிறாங்க. அதுவும் முத்துக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி சமைப்போம், அதை சாப்பிட்டாவது இன்றைக்கி அவர் நம்மள்ட்ட பேசுகிறாருன்னு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி மீனா முடிவு பண்ணி சிக்கன் எடுத்து வந்து சமைக்கிறாங்க. சிக்கன் எடுத்து வந்து மீனா சமைக்கும் போதே யோசிச்சுட்டே சமைச்சிட்ருக்காங்க. எப்படியும் முத்து சமாதானம் ஆகிடும், எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது, அவர் குடிக்காமல் வரணும் அப்படிங்கிற மாதிரிலாம். இதை பார்த்த மீனா சமைக்கிறதை பார்த்து விஜயாவுக்கு உடனே வாசம் போக, என்னடா இன்னைக்கு என்றைக்கும் இல்லாமல் சமையல் இவ்வளோ ஸ்மெல் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு விஜயா நேராக வெளில வராங்க. மீனா மீனா என்ன சமைச்சிட்ருக்க, இவ்வளோ வாசமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி. ஸோ விஜயா கேட்குறாங்க, சிக்கன் சமைச்சிட்ருக்கேன் அத்தை அப்படின்னு மீனா சொல்ல, சரி சரி சீக்கிரம் எடுத்துருவா, மணி ஆச்சு, என்னடி இவ்வளோ பொறுப்பே இல்லாமல் இப்படி சமைச்சிட்ருக்க அப்படிங்கிற மாதிரி விஜயா கூப்பிட அங்கே இருக்கிற எல்லாருமே வந்துடுறாங்க. சுற்றி வராங்க. மீனா என்ன மீனா சமையல் இன்னைக்கு இவ்வளோ வாசம் அடிக்குது அப்படின்னு சொல்ல, சிக்கன் எடுத்து வந்து சமைச்சேன் ஸ்ருதி அப்படின்னு சொல்லி டைனிங் டேபிள் சிக்கன் வைக்கிறாங்க. வச்ச உடனே ஸ்ருதி கொஞ்சம் கூட யோசிக்காமல் அதை அப்படியே கரண்டியில் எடுத்து ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட்றாங்க. அதை பார்த்த விஜயாவுக்கு, என்ன இவன் பணக்கார வீட்டு பொண்ணு மாதிரி தெரியலையே, இப்படி பிஹேவ் பண்ணுறான், சரி இருக்கட்டும், ஏ மீனா மணி என்னடி ஆகுது, போய் சீக்கிரம் தோசை சுட்டு கொண்டு வா, மணி ஆச்சு, நீ விட்டு நேரங்காலத்தையும் தான் சமைச்சிட்டு இருக்க பொறுமையா, ஒரு டைமிங்கே தெரியாதா உனக்கு அப்படின்னு திட்டுறாங்க. இருந்தாலும் விஜயாவோட உள்ளுக்குள்ள என்னன்னா, வாசமே தூக்குது ஆளை, இதை சாப்பிட்டா எப்படி இருக்கும் அப்படிங்கிறது உள்ளுக்குள்ளே தோணுது. இருந்தாலும் அதை வெளிக்காட்டிக்கூடாது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு விஜயாவுக்கு தெரிஞ்சு போச்சு குழம்பு இன்னைக்கு ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு உடனே மனோஜ் ரோகிணி எல்லாம் வாங்க, மணி ஆச்சு சாப்பிட்லாம், டைம் என்ன ஆகுதுன்னே தெரிய மாட்டேது, இவ்வளோ அவ இஷ்டத்துக்கு லேட்டாக சமைச்சிட்ருக்கா, நீங்களும் யாரும் கண்டுக்காமல் உட்காந்துருக்கீங்க ரூமில், எல்லாம் கிளம்பி வாங்க சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே கூப்பிட்டுறாங்க. எல்லாருமே வெளில வந்த உடனே அவங்களுக்குலாம் தெரியுது ரொம்ப வாசமாக இருக்கே, இன்னைக்கு குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்க போது, என்ன ஸ்பெஷல் மீனா அப்படின்னு கேட்டு அவங்க தோசை சுட எல்லாருமே உட்காந்து சாப்பிட்றாங்க. சொல்லப்போனால் விஜயாவை தவிர மற்ற எல்லாருமே மீனாவை ரொம்ப புகழ்ந்து புகழ்ந்து பேசுகிறாங்க. பார்க்கறதுக்கு சிக்கன் குழம்பு ரொம்ப அருமையாக இருக்குது, சாப்பிடும்போது அவ்வளோ அழகாக இருக்குது, இது மாதிரி நான் இது வரைக்கும் எங்கேயும் சாப்பிட்டதே இல்லை. ரவி சொல்கிறான், அண்ணி நான் மட்டும் ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணிட்டேன் அப்படின்னா நீங்கள் தான் வந்து எனக்கு சமைச்சு கொடுக்கணும், அதே மாதிரி இதுக்கு என்ன ஸ்பெஷல் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லித் தரணும் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க. இருந்தாலும் விஜயா அவ்வளோ அழகாக இருக்குது குழம்பு, உப்பு தான் கொஞ்சம் அதிகமாக இருக்குது போல் அப்படிங்கிற மாதிரி மீனா சமையலை ஏதாவது சொல்லி அசிங்கப்படுத்தணும் கேவலப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரியே பேசுகிறாங்க. ஆனால் அங்கே இருக்க ஸ்ருதி மீனாவை சப்போர்ட் பண்ணி, அத்தை சும்மா மீனாவோட சமையல் பிடிக்கல அப்படிங்கன்னு சொல்ல வேணாம், மீனாவோட சமையல் ரொம்ப சூப்பராக இருக்குது, ஆனால் அது உங்களுக்கு பாராட்ட மனசு வரல, அதுக்காக ஏன் அப்படி குறை சொல்லிகிட்டே இருக்கீங்க அத்தை அப்படின்னு கேட்க, என்ன ஸ்ருதி சொல்கிறேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, நான் நல்லா தான் சொல்லிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் மீனாவுக்கு இங்கே ஒரே வந்து பார்த்தோன்னா மனவேதனையாக இருக்குது. நாம் ஆசை ஆசையாக சமைச்சது முத்துக்காக, ஆனால் இவங்க எல்லாரும் நம்மளை பற்றி புகழ்ந்து சா சாப்பிட்றாங்க, ஆனால் முத்து இன்னும் வரவே இல்லையே, எப்போ வருவார், ஒருவேளை இன்றைக்கி குடிச்சிட்டு தான் வரப்போகிறாரோ அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு மனக்கவலையோட வாசலை எட்டி பார்த்துட்டே இருக்காங்க.
அண்ணாமலை அப்போ டக்குன்னு எழுந்திரிக்கிறாரு. மாமா இன்னும் சாப்பிடுங்க மாமா. இல்லைம்மா எனக்கு போதும், எல்லோரும் சாப்பிட்றாங்க சாப்பிடட்டும், முத்து இன்னும் வரவே இல்லை, அவன் வேறு சாப்பிடணும்ல, வரட்டும் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை எழுந்துச்சு போகிறாங்க. அதுக்குள்ளே பார்த்தா சிக்கன் குழம்பு ஃபுல்லாகவே காலி ஆயிடுச்சு. மீனாவுக்கு ஒரே கவலையாக இருக்குது, அவர் வரவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. அவருக்காக ஆசை ஆசையாக செஞ்சோம், ஆனால் இன்றைக்கி குடிச்சிட்டு வர போகிறார் போல் அப்படிங்கிற மாதிரி டென்ஷனாக பார்த்துட்ருக்காங்க. ஸ்ருதி வந்து, மீனா உங்களுக்கு எதனா எடுத்து வச்சிங்களா? இல்லை ஸ்ருதி பரவாயில்ல நான் பார்த்துக்கிறேன். சாரி மீனா, எல்லாம் நல்லான்னு சொல்லிட்டு நாளே சாப்பிட்டுட்டோம். நான் வேணா உங்களுக்கு ஆன்லைனில் ஆர்டர் பண்ணவா? இல்லை வேணாம் ஸ்ருதி போங்க பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு எல்லாரையுமே அமுச்சு வச்சுட்டு மீனா எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. இருந்தாலும் மீனாவுக்கு ஒரே டென்ஷனாக இருக்குது, பதட்டமாக இருக்குது, முத்து இன்னும் காணும்னு சொல்லிட்டு. முத்து அப்போ தான் வராரு. முத்து வரும்போதே கையில் எதையோ மறைச்சிக்கிட்டு கொஞ்சம் நெளிஞ்சு நெளிஞ்சு வராரு. அதை பார்க்குற மீனாவுக்கு ஐயோ இன்றைக்கி குடிச்சிட்டு தான் வந்திருக்காரு போல், இவன் சமாதானமே பண்ண முடியாது நம்மளால் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. முத்து நேராக வந்து கட்டில் உட்காராரு. மீனா என்னங்க என்னங்க ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. வந்து கையை நீட்டு அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு மாதிரி ஹார்ஷாக பேசுகிறாரு. இன்றைக்கி குடிச்சிட்டு தான் வந்திருக்காரு போல், இன்றைக்கி என்ன பஞ்சாயத்து பண்ண போகிறான்னு தெரியலையே வெளியில் உட்காந்து அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைங்க அப்படிங்கிற கையை நீட்டு மீனா அப்படின்னு சொல்கிறாங்க முத்து. உடனே மீனாவும் கையை நீட்டுறாங்க. கையை நீட்டின உடனே முத்து டக்குன்னு ஒரு ஸ்வீட் பாக்ஸை கையில் வைக்கிறாங்க. என்னங்க இது? திறந்து பாரு மீனா அப்படின்னு சொல்ல, திறந்து பார்த்தா ஃபுல்லாக அல்வாவாக இருக்குது. இல்லைங்க அல்வாலாம் வாங்கிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்க, சாப்பிடு மீனா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க என் மேலே கோவலாம் போயிடுச்சா? ம் நான் பண்ணது தப்பு மீனா, உன் மேலே நான் கோவப்படக்கூடாது, கோவப்பட்டிருக்கவும் கூடாது. நீ என்ன சொன்ன? சத்யாவுடைய பிறந்த நாளுக்கு போயிட்டு வான்னு சொன்னேன். உன் தம்பியோட பிறந்த நாள் அது. உன் தம்பிகிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு நான் யார்? அக்கா தம்பிக்குள்ளே ஆயிரம் இருக்கும், ரெண்டு பேரும் சின்ன வயசுலேருந்து ஒன்றா வளர்ந்துருப்பீங்க. அதுவும் நான் அவனை போகக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு காரணம், சத்யா ரொம்ப நல்ல பையன்தான், மாமாமான்னு சொல்லி எனக்கு பின்னாடி சுற்றிட்டு இருந்தான். எனக்கும் ரொம்ப பிடிக்கும். ஆனால் அவன் அந்த சிட்டி கூட சேர்ந்து தான் கெட்டு போயிட்டான். சரி அப்படியே விட்டோம் அப்படின்னா அவன் கெட்டு போயிடுவானே அப்படிங்கிறதுக்காக தான் நான் அப்படி சொன்னேன். இருந்தாலும் நான் அப்படி சொல்லியிருக்க கூடாதுல்ல. எதாக இருந்தாலும் அவன் தம்பி, உன் தம்பிக்கிட்ட நீ பேசுகிறது நான் எப்படி தடுக்க முடியும்? நீ யார்கிட்ட பேசணும் யார்கிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு எனக்கு கண்டிப்பாக ரைட்ஸ் கிடையாது. நான் பண்ண தப்பு தான் மீனா அப்படின்னு முத்து சொல்ல, இதை அப்படியே விஜயா தூரத்துலேருந்து பார்க்குறா. பார்த்துட்டு அவளுக்கு அப்படியே மிகப்பெரிய ஷாக்கிங்காக இருக்குது. ஐயையோ ஏன்னா இப்படி ஆயிடுச்சு நம்ம நிலமை அப்படின்னு சொல்லிட்டு உடனே மீனா முத்தை கட்டுப்பிடிச்சிக்கிறாங்க. என்னை மன்னிச்சிடுங்க, உங்களுக்கு சிட்டி மேலே இருக்க கோவத்தினால ஒரு சத்யாவை தப்பாக நினச்சிட்டுன்னு நினச்சேன். ஆனால் உண்மையிலேயே உங்களுக்கு சத்யா மேலே இந்த அளவுக்கு பாசம் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியும். இருந்தாலும் நான் போனதுனால உங்களுக்கு கோவப்பட்டுட்டீங்கன்னு சொல்லிட்டு அவங்க சமாதானப்படுத்த நானும் இவ்வளோ ட்ரை பண்ணேன். ஆனால் நீங்கள் தான் புரிஞ்சுக்கல அப்படின்னு சொல்ல, இல்லை மீனா நான் பண்ண தப்பு தான் எனக்கு புரியுது. என்ன மீனா ஒரே வாசமாக இருக்குது, என்ன சாப்பாடு இன்னைக்கு? அட போங்க, உங்களுக்காக நான் ஆசை ஆசையாக சிக்கன் செஞ்சேன். ஆனால் அத்தை தான் அவங்க சாப்பிட்ட மட்டும் இல்லாமல் வேணும் வேணான்னு சொல்லி எல்லாருக்கும் எடுத்து போட்டு அதை காலி பண்ணணுன்னே காலி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்ல, விஜயாவுக்கு அந்த டென்ஷன்லேயும் ஒரு சிரிப்பு வருது. அப்பா நான் நினச்சதை கெடுத்துட்டோம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது எனக்கு சாப்பாடு இல்லையா அப்படின்னு கேட்க அப்பன்னு பார்த்து ரவி வெளில வராரு. ஏய் முத்து, உனக்கு தாண்டா மிஸ் பண்ணிட்டேன், சாப்பாடு ரொம்ப சூப்பரு, நாங்களே எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டோம். அடப்பாவீங்களா, அதுக்குன்னு ஒரு குண்டா சட்டியும் சா காலி பண்ணிடுவீங்க, என்ன குடும்பம்டா இது அப்படின்னு முத்து கேட்குறாரு. உடனே மீனா அப்போ தான் உள்ளேருந்து ஒரு குண்டா எடுத்து வராங்க. இது என்ன நீ, இதுவா முத்துக்குன்னு சொல்லி தனியாக எடுத்து வச்சிட்டேன். இது எப்போ எடுத்து வச்சிங்க? நான் சமைக்கும் போதே அவருக்கு தனியாக எடுத்து வச்சிட்டேன் அப்படின்னு சொல்ல, பாடுறா இதுதான்டா பொண்டாட்டிங்கிறது, நீங்கள் தான் இருக்கீங்களே, குடும்பத்தில் எத்தனை பேர் இருக்கீங்க, சட்டியவே காலி பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து கலாச்சிட்டு போய் உட்காராரு. உட்காந்த உடனே மீனா அந்த அல்வா சாப்பிட்றாங்க. முத்து சிக்கன் குழம்ப ரொம்ப ரசித்து ரசிச்சு சாப்பிட்றாரு. என்ன மீனா இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, அதுதான் இவனுங்க குடும்பத்தோடு சேர்ந்து காலி பண்ணிட்டானுங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. விஜயாவுக்கு இதை பார்த்துட்டு அங்கே வயிறு எரியுது, ஒன்றுமே பண்ண முடியல. மீனா அதை பார்த்துறாங்க. உடனே அந்த ஸ்வீட் பாக்ஸ் எடுத்துகிட்டு நேராக மீனா விஜயா கிட்டே போகிறாங்க. இந்தாங்கத்த ஸ்வீட் சாப்பிடுங்க, நீங்கள் வேற காலையிலேயே ஸ்வீட் சாப்பிடணும் போல இருக்குன்னு சொன்னீங்கல்ல, முத்து தான் வாங்கிட்டு வந்திருக்காரு, சாப்பிடுங்க அத்தை அப்படின்னு சொல்ல, விஜயா ஒன்றையும் பேசாமல், என்னடி திமிரு ஆயிடுச்சா உனக்கு, தலைகணம் ஏறிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே கொந்தளிச்சு கிளம்புறாங்க. முத்து சாப்பிட்டுட்டு இருக்காரு. மீனா அப்படியே சிரிச்சுக்கிட்டே வந்து முத்து பக்கத்தில் உட்காந்துருக்காங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து சாப்பிட்றாங்க. அடுத்த நாள் காலைல அப்படியே போய் தூங்கிட்டு அடுத்த நாள் காலையில் மனோஜ் எழுந்துச்சு வராரு. மனோஜ் என்னமோ எப்போ பார்த்தாலுமே பெரிய பிஸ்னஸ் மேனா பிஸ்னஸ் மேன் சொல்லி பரபரப்பாக வராரு. ரூம்லேருந்து பரபரப்பாக வரேன்னு சொல்லி கட்டில் இருக்கிற காலில் இடிச்சுக்கிறாரு. இடிச்சுக்கிட்டு ஐயோ அம்மான்னு கத்த, மனோஜ் கத்துறதை பார்த்து விஜயா ஓடி வராங்க. என்னாச்சுடா என்னாச்சுடா மனோஜ், என்னாச்சுடா மனோஜ், என்னாச்சு? அம்மா கட்டிலில் இடிச்சுக்கிட்டம்மா. கட்டில் இடிச்சுக்கிட்டியா? எந்த கால்டா? அந்த கட்டில் கால் தாம்மா இடிச்சுக்கிட்டேன். அட பைத்தியக்காரா, உனக்கு எங்கடா அடிபட்டுச்சு, இந்த காலில் அடிபட்டுச்சுமான்னு சொல்ல விஜய் அவனை காலை அமுக்கி விடுறாங்க. பார்த்து வரதில்லைடா மனோஜ் அப்படின்னு கேட்க, அம்மா கட்டில கொண்டு வந்து ஹாலில் போட்டால் எப்படிம்மா நடக்க முடியும், அதான் இடிச்சுக்கிட்டம்மா அப்படின்னு சொல்ல, அப்பன்னு பார்த்து கரெக்டாக பார்வதி வராங்க. பார்வதி வந்தோடனே என்னாச்சு என்னாச்சு என்ன பிரச்சனையா மனோஜ் கத்துறான். காலை இடிச்சுக்கிட்டானா? எந்த எங்கே? கட்டில் காலில். முன்னாடி காலா பின்னாடி காலா? இப்போ எந்த காலை இடிச்சுட்டா என்ன பார்வதி, அவன் காலில் இடிச்சு துடிக்கிறான்னு என்னமோ விளையாட்டு பண்ணிட்டு இருக்க. இல்லை விஜயா, கால் கட்டிலெல்லாம் இடிச்சிக்க கூடாது காலை. உடனே மனோஜ் பயந்து போய், ஏன் என்ன ஆண்டி ஏன் இடிச்சிட்டா பிரச்சனையா, இதெல்லாம் சப அபசகுணமாக இருக்குமா, எதனா ஆபத்து ஏற்பட்டுருமா, அம்மா வாங்க கிளம்புங்க, உடனே ஜோசியர்கிட்ட போகலாம் அப்படின்னு சொல்லி மனோஜ் பயப்படுறாரு. இருடா மனோஜ் வரேன். ஏன் பார்வதி கட்டில் கால் அடிச்சுட்டா என்ன ஆகும், எதனா பிரச்சனை வருமான்னு கேட்க, இல்லை விஜயா கட்டில் கால் அடிச்சிட்டா கால் பயங்கரமாக வலிக்கும் இல்லை, அதனால சொன்னேன் அப்படிங்க. விஜயா கடுப்பாக வராங்க. கம்முன்னு இரு பார்வதி, ஏற்கனவே அவன் காலில் இடிச்சிட்டு துடிக்கிறான், நீ என்ன காமெடி பண்ணிட்டு இருக்கியா, என்னை கோபத்துக்கு ஆளாக்காத பார்வதி அப்படின்னு சொல்கிறாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னு புரிஞ்சுக்கிறதுக்குள்ளேயே நீங்களாக தான் விஜயா யோசிச்சு பேசிகிட்டு இருக்கீங்க, நான் எதுவும் தப்பு சொல்லலேன்னு சொல்ல, இதை ஏன் கொண்டு இங்கே போட்டிருக்கீங்க அப்படின்னு கேட்க, ஒன்று விஜயா, ஏ மீனா மீனா இங்கே வாடி பாரு, உன்னால் என் பையனுக்கு எப்போ பார்த்தாலும் தொல்லை தான் உங்களால், இந்த கட்டில் ஒன்று இங்கே போட்டிருக்கீங்க, அப்போ கட்டில் இடிச்சிட்டு பற்றி அவன் காலை. உடனே முத்து அங்கே வந்து, என்ன கட்டில் வந்து கால் அடிச்சிச்சா, எங்கே ரூம்ல வந்து அடிச்சுதா எங்கே வந்து அடிச்சது? ஏண்டா ஓடுகாலி கண்ணு தெரியாதா உனக்கு, கண்ணு என்ன புரடியில வச்சிருக்க, கட்டில் இங்கே தானே இருக்கு இவ்வளோ நாளா, ஏன் வரும்போது பார்த்து வரது ஏதாவது உனக்குன்னு சொல்ல, இல்லை இந்த கட்டில் தூக்குங்க ஃபஸ்ட்டு இங்கேருந்து, அப்போ தான் எனக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்குன்னு சொல்ல, ஓ இப்போ இதுக்காக தான் நீ பிளான் பண்ணி இந்த மாதிரி நடிச்சிட்டு இருக்கியான்னு சொல்ல விஜயா ஒன்று அதெல்லாம் எனக்கு தெரில, இந்த கட்டிலால் இப்போ வீடே வந்து பார்த்தா அழகு கெடுது, நீ ஃபஸ்ட்டு கட்டுறதுக்கு வெளியில் போடு. உடனே மீனா, அத்தை இருங்க நாங்கள் ரூம் கட்டிட்டு மேலே தூக்கிறோம். ஆமாம் நீங்கள் ரூம் கட்டி கிழிச்சிருவீங்க, நீங்களும் இதுதான் சொல்லிட்டு இருக்கீங்க, எப்போ ரூம் கட்ட போகிறீங்க? நீங்கள் ரூம் கட்ட போகிறதும் கிடையாது, இந்த கட்டில் மேலே போகிறதும் கிடையாது, இதனால எல்லாருக்கும் தொல்லை தான் அப்படின்னு சொல்ல, நான் கட்டுறதை நான் பார்த்துட்டு தானே இருக்கேன்னு விஜயா சொல்கிறாங்க. உடனே முத்து அதுக்கு, ஆமாம்மா ஜல்லி மணல் கல் மரம் வாங்கி கதவெல்லாம் ரெடி பண்ணி தானே வீடு கட்ட முடியும், ஏன் பார்த்ததே இல்லையா அவங்க நீங்கள் இது வரைக்கும் அப்படின்னு சொல்ல விஜயாவுக்கு என்ன பேசுனதே தெரில. உடனே மனோஜ் கத்திட்டு இருக்கான். உடனே அப்போதைக்கு நம்ம முத்து கேட்குறாரு, ஏய் ஓடுகாலி எந்த காலை அடிச்சுக்கிட்ட நீனு? இந்த காலில். ஏன்டா அப்படியே கொஞ்சம் காலை காட்டுன்னு சொல்லி முத்து ஓங்கி காலை ஒரு உத உதைக்கிறாரு. மனோஜ் அப்படியே வலியில கத்துறாரு. விஜயாவால் பேசவே முடியல.